வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் நெற்றி பொட்டை தொட்ட உனக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வர வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தொடர வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வந்து உனக்கு தருகின்ற விஷயங்கள் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கான இந்த கந்தன் உன்னை நெருங்குகின்ற பொழுது உன் வாழ்க்கையில் மிக அழகான பல விஷயங்கள் நடக்க தொடங்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு ஆழமான அன்பாகவே இருந்தாலும் அடிக்கடி அலட்சியப்படுத்தும் போது விட்டு கொடுத்து போவதை விட விலகி போவதுதான் சிறந்ததாக இருக்கும் என்று நம்முடைய மனது நம்மை யோசிக்க வைக்கும். உன்னை நினைத்து இனி நான் அழமாட்டேன். ஏனென்றால் நீ எனக்கு ஒரு பாடம். இந்த உலகில் அளவு கடந்த யாரையும் நேசிக்கவோ நம்பவோ கூடாது என்பதற்கான ஒரு மிகப்பெரிய பாடம் நீ எனக்கு என்று அந்த நிமிடம் ஒரு முறை நீ சொல்லிப்பார். நிச்சயமாக என் குழந்தை, நீ நினைத்தது ஒவ்வொன்றையும் சரியாக உன்னால் என்னவென்று மீட்டெடுத்து விட முடியும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நிச்சயமாக உன்னால் என்னவென்று சரி செய்து விட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கந்தன் இருக்கும் நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டிய நேரம். அப்பன் முருகன் உன்னோடு இருக்கும் பொழுது இதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலம் என் பிள்ளை பட்ட கஷ்டங்களும் காயங்களும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் முன்னால் நான் இருக்கும் இந்த காயங்களை என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. கந்தன் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கவலைகளும் உனக்கு தேவையில்லை. தவறு செய்ய யாரும் பயப்படுவதில்லை. செய்யும் தவறு வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக பயப்படுகிறார்கள். இது உனக்கு புரிகிறதா? அதனால் அதை நினைத்து பயப்படுவதை விட தவறு செய்யாமல் இருந்து விடுவது நல்லதல்லவா? எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற விஷயங்களை நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும் நேரம் அத்தனையும் உனக்கு தெளிவாக நடப்பதை நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, கந்தன் இருக்கும் பொழுது நீ கவனமாக சில விஷயங்களை புரிந்து கொள். வாழ்க்கையில் பிரச்சனைகளும் துன்பங்களும் வரத்தான் செய்யும்.
இன்னல்களும் வேதனைகளும் வரத்தான் செய்யும். ஆனால் அதையெல்லாம் என் குழந்தை நீ ஒருபோதும் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உனக்கு வேண்டிய விருப்பங்களையும் உன்னுடைய வெற்றியையும் தேடி நீ பயணித்து கொண்டிருக்கும் பொழுது அவை அத்தனையுமே உனக்கு சரியானவற்றை தெளிவாக கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னோடு இந்த கந்தன் முன்னின்று உன்னை காக்கும் நேரம் அத்தனையுமே உனக்கு தெளிவாகவே கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. சரியான விஷயங்களை நாம் எப்பொழுதும் தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய மனதை எப்பொழுதுமே நாம் சுழற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதாவது மீண்டும் மீண்டும் கஷ்டத்தோடும் காயத்தோடும் இருந்து கொண்டிருக்காமல் ஏதாவது ஒன்றை நிச்சயமாக உன் வாழ்க்கை நடத்தி உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அவை அத்தனையுமே உனக்கு வேண்டிய மாற்றத்தை நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எல்லாம் துரோகம், ஏமாற்றம், தோல்வி இவை எதுவும் முன்பை போல உன்னை பாதிக்கவில்லை. ஏன் தெரியுமா? இது உனக்கு ஒரு புரிதலை கொடுக்க தொடங்கிவிட்டது. எப்படி கடந்து செல்வது என்னும் தீர்வை உனக்கு தர தொடங்கிவிட்டது. இங்கு எதையும் யாரையும் உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் நிச்சயமாக உன்னை மாற்றிக்கொள்ள முடியும். உன்னுடைய மனதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும். அதனால் நீ நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, இத்தனை நாளும் இந்த கந்தனை நம்புகின்ற நீ இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக என்னவென்று பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. மரணத்தின் பிடியிலேயே இருந்தாலும் மண்டியிட வேண்டும் என்று நினைக்காதே. இறுதி வரை போராடு. எதிரியும் உன்னை கண்டு நடுநடுங்கி போவான். அப்படி ஒரு சூழ்நிலை நிச்சயமாக வரும். அதனால் எதையுமே சர்வசாதாரணமாக நினைத்து விடாமல் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ கவனமாக எதிர்கொண்டு வாழ நினைத்து விட்டால் அது போதும். அத்தனையிலும் நீ விரும்பிய விஷயங்கள் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ மாற்றிக்கொள்ள நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என்னாலும் உன்னை தொடர்கின்ற இந்த கந்தன் எப்பொழுதும் உனக்கு வேண்டிய விஷயங்களை தருகின்ற உன் அப்பன் நிச்சயமாக உன்னை அடுத்தடுத்த நிலைகளில் மீட்டு கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தடுத்த வெற்றிகளை எப்பொழுதும் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறாமல் தடமாறாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நிலைகளையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று மீட்டுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை உன்னை வாழ வைத்தே தீரும். சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் ஆயிரம் கவலைகளை மனதிற்குள் வைத்திருப்போம். மன நிம்மதிக்காக கோவிலுக்கு தனியாக போகும்போது, கடவுளிடம் உன் பிரச்சனையை சொல்லும் போது அந்த நேரம் வரும்பார் நீ அடக்கி வைத்த உன்னுடைய கண்ணீர் துளி, அதன் வழிகளை கடவுளை தவிர வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் அப்படி நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகளை இந்த கந்தன் நான் நிச்சயமாக புரிந்து கொள்கிறேன் என்பதனை முதலில் நீ உணர்ந்து விடு. எதையுமே சர்வசாதாரணமாக என் பிள்ளை நீ நினைத்து விடாதே. எந்த விஷயங்களையும் அவ்வளவு சுலபமாக நீ நினைத்து விடாதே. உன்னோடு எப்பொழுதும் நான் வருகின்ற இந்த நேரம் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உனக்கு வேண்டியது எல்லாமும் உனக்கு சரியாக நடப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய கவலைகளையும் நிச்சயமாக புரிந்து கொள்ளும் என்பதனை முதலில் உணர்ந்து விடு. உன்னுடைய எல்லா தேவைகளையும் தெய்வம் தீர்த்து கொடுக்கும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். உனக்கு கஷ்டங்கள் வாழ்க்கையில் வருவதை எல்லாம் எண்ணி கலங்காதே. கஷ்டத்தில் இருக்கின்ற உனக்கு தெய்வம் எப்பொழுதும் துணை நிற்க வேண்டும். உனக்கு எப்பொழுதும் தெய்வத்தின் அன்பு கிடைத்திருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம், இந்த வாழ்க்கை இனி உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை அதிர்ஷ்டங்களுமே உன்னை தேடி வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உன் கண்களில் கொண்டு வந்து நிறுத்தும். உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும். எல்லா விஷயங்களையும் உனக்கே உனக்கென தேடி வந்து கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதற்காகவும் என் பிள்ளை வருத்தம் கொண்டு தவிக்காதே. எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனை கொண்டு நிற்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நாட்கள் இனி உனக்கு எல்லா நிலையிலும் பேரதிர்ஷ்டத்தை தரும். கந்தன் நின்று உன் வெற்றியை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை எல்லாம் நீ மறந்து விடாதே. இனி அத்தனையும் உனக்கானவற்றை சரியாக செய்து கொடுக்க தயாராகும் பொழுது நீ எந்த இடத்திலும் இனிமேல் எதற்காகவும் மனம் கலங்கி நிற்காதே. நான் வருவேன்.
எந்த நிலையிலும் உன்னை மீட்டெடுக்க உன் அப்பன் நான் வருவேன். இந்த கந்தன் உன் முன்னால் நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவாக எடுத்துச் சொல்வேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் அடுத்தடுத்த நிலைகளில் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல எண்ணம் கொண்டு உன்னை அது உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் இருக்க பயமேன், நான் இருக்க கவலையேன், எதற்கும் தயங்காதே. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.